Mithraவின் kuviyamidum nesam, அத்தியாயம் நான்கு. செவ்வரி உதடுகள் துளி துளியாக கசந்த காஃபியை உள்ளிழுக்க தொண்டை வழி இறங்கிய இதமான இளஞ்சூடு நெஞ்சத்தின் சூட்டை தணிக்க மெல்ல உடல் தளர்ந்தாள். மூளையின் ஒவ்வொரு செல்லிலும் சோர்வு நீங்கி புத்துணர்வு பிறந்தது. சாகர், ஜெனி உரத்த குரலில் ஓங்கி அழைக்க அடுத்த நொடி மந்திரவாதியின் அழைப்பிற்கு வரும் பூதம் போலே இருவரும் முன் வந்து நின்றனர். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு தெரியுமா இல்லையா? விசாரணையாக வினவ இருவரும் திரு திருவென விழித்தனர். அப்போதுதான் இவள் குரலுக்கு பால்கனியிலிருந்து எழுந்து வந்தான் மனோகர். தன்னை அழைக்கவில்லையே, செல்வதா வேண்டாமா? யோசனையோடு அவளரை வாசலிலே நின்று விட்டான். பதினொன்று முப்பதுக்கு ஒரு ஷூட் இருக்கு, சாகர் முந்திக் கொண்டு பதில் கூற, அப்ப ஞாபகம் இருக்கு சொல்லென கேட்க மூச்சு விடாது வாயை மூடிக்கொண்டான். இவள் குற்றச்சாட்டின் அதிர்வுகள் தாங்காது சாகர் ஜெனி இருவரின் தலையும் தரை தாழ்த்து நோக்கி சென்றது. கிளைண்ட் வந்து வெயிட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏற்பாடெல்லாம் செய்வீங்களா? இல்லை நான் கூப்பிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு ஸ்பூன் ஸ்பீட் பண்ணணுமா? நீங்கள் என்ன குழந்தைங்களா? உமிழும் எரிமலையின் அனலாக வார்த்தைகள் தெரித்து விழுந்தன. இல்லை மேடம், எடிட்டிங் ஒர்க் தான். ஜெனி தாழ்ந்த குரலில் ஆரம்பிக்கும் போதே, நெக்ஸ்ட் வீக் கம்ப்ளீட் செய்ய வேண்டிய ஒர்க் இப்போவே முடிச்சுட்டு இன்னைக்கு ஒர்க்கு எப்போ செய்ய போகிற ஜெனி? நறுக்கென வினவினாள். பேசாத என சாகர் ஜாடை காட்ட புரிந்து கொண்ட ஜெனியும் பசை போட்டு உடனடியாக உதடுகளை ஒட்டி கொண்டாள். மனோ அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். இப்போது இவனுக்கு உறுத்தவில்லை. இங்கு நிகழும் அக்னி தீர்த்தவாரி எல்லாம் இவனுக்கு சேர்ந்துதான் என. இவர்கள் வேலை செய்து கொண்டுதானே இருந்தார்கள், பின் ஏன் திட்டிக் கொண்டு இருக்கிறாள்? உடனடி வேலை என்றால் அழைத்து ஒரு வார்த்தை சொல்வதற்கு என்னவா? உள்ளம் குமரினான். சிவையின் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றாலும் கல்லாய் இறுக்கி கிடக்கும் அழுத்தமும் இறுக்கமும் குரலில் தெரித்தது. கண்களில் கண்டிப்பு தெள்ளத் தெளிவாக தெரித்தது. கண்கள் இடுக்கி கருவிழி விரிய காட்டிய காரப்பார்வை கொஞ்சம் மிரட்சியூட்டியது. வியந்து போய் வாய்ப்பிழந்து வேடிக்கை பார்த்தான் மனு. பத்தடி தூரத்தில் இருந்த போதும் பற்றி கொண்டு வந்த உஷ்ணக்காற்று மனோவை தகிக்கச் செய்தது. அவள் மூலம் பார்ப்பதையே ஒவ்வாமையாக உணர்ந்தவன், அதுவரையிலும் மூச்சையே பிடித்து வைத்திருந்த உணர்வில் இருந்தவன் வாய் திறந்து காற்றை ஊதி மூச்சை வெளியிட்டு வெளிக்காற்றை ஆழமாக உள்ளிழுத்து நிதானமான சுவாசத்திற்கு வந்தான். ச்சே, என்ன பொண்ணுடா பொன்னாடா!
வார்த்தையின்றி உள்ளே புழுங்கினான். இவள் போலே இவன் வாழ்வில் யாரையும் பார்த்ததில்லை. மனோ மீண்டும் உள்ளே வரும்போது ஸ்டூடியோ ஹாலில் மையப்பகுதியில் இருந்தனர் சாகரும் ஜெனியும். அன்று பதினொன்று முப்பது மணி அளவில் பிறந்த ஒரு மாதமே ஆன சிறு குழந்தை ஒன்றிற்கு புகைப்பட பிடிப்பு இருக்க அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர் இருவரும். ஜெனி சுவரில் செயற்கையான பெரிய பெரிய இலைகளை ஒட்டி வைக்க மின்னும் மஞ்சள் நிற எல்இடி விளக்குகளை ஆங்காங்கு பொருத்தினான் சாகர். தரையில் பிரவுன் நிற பஞ்சு விரிப்பு ஒன்றை வைத்துவிட்டு இருவரும் அமர்ந்து விட்டனர். வெள்ளை நிற செயற்கை உதிரி பூக்களை இருவருமாக சேர்ந்து கோர்த்து பூங்கத்துணை போல் வடிவமைத்துக் கொண்டிருந்தனர். கவனமான அவர்கள் செய்வதை வேடிக்கை பார்த்தபடி மனோகும் அவர்களோடு அமர்ந்து விட்டான். அவர்கள் என்னவோ இயல்பு நிலைக்கு திரும்ப இலகுவாக வேலை பார்த்து கொண்டிருக்க இங்கே இவனுக்குத்தான் நெஞ்சு பொறுக்கவில்லை. ஏங்க அவங்க இப்படி இருக்காங்க, நீங்களாவது உங்க நியாயத்தை பேச வேண்டியதானே, ஏன் அமைதியா இருந்தீங்க? ஆத்திரத்தில் நெஞ்சு விடைக்க கேட்டவனை இருவரும் விசித்திரமாக பார்த்தனர். மனோ, அவங்க நம்ம பாஸ், மெல்லிய குரலில் கிசுகிசுத்த ஜெனி இவனை அமைதிப்படுத்த முயன்றான். அவளோ மேலும் சீறி எழுந்து, அவங்க பாஸ்னா நம்ம எம்ப்ளாயி, அடிமைங்க இல்லையே குதித்தான். இவன் குரல் எங்கே சிவியின் செவியில் வரை சென்று விடுமோ என நினைத்து இருவரும் படபடத்தனர். மனோவின் புஜங்களை பற்றிய சாகர், ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும் ப்ரோ என ஆரம்பிக்க அப்புறம் அதுவே பழகிடும் மனோ என முடித்தாள் ஜெனி. கூம்பிய மனோவின் முகம் இன்னும் மலராது கிடக்க, சிவன்யாவுக்கு வேலையில் அலட்சியமாக கவனக்குறைவாக இருந்தால் சுத்தமாக பிடிக்காது. மற்றபடி வேற எதுவும் நம்மளை தப்பு சொல்ல மாட்டாங்க. நம்ம வேலையை சரியாக செஞ்சுட்டா போதும் என பாடம் எடுத்தாள் ஜெனி. இங்கே கிடைக்கிற பலன் வேற எங்கே போனாலும் நமக்கு கிடைக்காது bro. Studio closing time evening ஆறு மணி, பட் எனக்கு நாலு மணிக்கு காலேஜ் போகணும். ஜெனியும் அவங்க பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகிற போகணும். எங்கள் வசதி எங்களுக்காக ஒர்க்கிங் டைம் குறைச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் சம்பளத்தில் எந்த வித குறைவும் இல்லை தெரியுமா? அது போக இங்கே கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஈகோ பார்க்காம சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? சாகர் பரிசு வாங்க வந்த அரசவை புலவனைப் போல் சிவியின் புகழாரம் பாடிக்கொண்டிருந்தான். மனோவோ எதையும் ஏற்றுக்கொள்ளாது அலட்சியமாக உதட்டை சுளிக்க, விடு சாகர், போக போக மனோவுக்கு புரியும் என ஜெனி இடையில் புகுந்து அமைதி கொடியை பறக்க விட்டாள். மனோகர் வளவளத்து கொண்டிருக்க தன் அறையில் இருந்த சிவியும் இரண்டு மூன்று முறை இவனை நோட்டமிட்டபடி பின் கணனியின் பார்வையை திருப்பிக் கொண்டாள். மனோ அவர்களோடு அமர்ந்து அவர்கள் செய்யும் வேலையில் பங்கெடுக்காது வேடிக்கை பார்ப்பது சிவன்யாவிற்கு எரிச்சல் ஊட்டியது. என்னவோ இவர்கள் அனைவரும் இங்கே வேலையாள் போன்றும் அவன் முதலாளி போல் உரிமையாக அல்லவா அமர்ந்திருக்கிறான்.
மனதில் புழுங்கினாள். சரியாக அந்த நேரம் அவள் கிளைண்ட் வந்துவிட எழுந்து வெளியே வந்த சிவி வரவேற்றாள். பச்சிளம் குழந்தையை தூக்கி கொண்டு அந்த தாயும் குழந்தையின் பாட்டியுமாக பெண்கள் இருவர் வந்திருந்தனர். அங்கிருந்த நீண்ட சோஃபாவில் அவர்களை அமர வைத்த சிவி தானும் அமர்ந்தாள். குழந்தையை கொஞ்சியபடி இவளுக்கு தேவையான தகவல்களை விசாரித்து கொண்டாள். குழந்தை உறங்கும் நேரம், உறங்கினால் எவ்வளவு மணி நேரம் உறங்கும், எதற்கு உற்சாகம் அடையும், பிடித்த நிறம், இசையெல்லாம் கேட்டறிந்து கொண்டாள். கொஞ்சி பேசி விளையாட்டு காட்டியபடியே தன் கைக்கு வாங்கி கொண்ட சிவி குழந்தையோடு பழக ஆரம்பித்தாள். சிவன்யா அப்படியே தலைகீழாக அந்த நொடி மாறிப்போயிருந்தாள். கையில் இருக்கும் ரோஜா மொட்டு குட்டி கண்களை சிமிட்டி சிமிட்டி இவள் முகம் பார்த்து கை கால்களை ஆட்டி காட்டி சிரித்தது. சிவிக்கு அந்த நொடி அவள் உள்ளமே கொள்ளை போனது. ஜெனியும் சாகரும் அவர்கள் வேலையை முடித்திருந்தனர். இப்போதுதான் மனோவின் பார்வை சிவியின் மீது திரும்பியிருந்தது. முதல் நாளிலிருந்து சற்று நேரம் முன்பு வரை தான் பார்த்தது இவளைத்தானா? விழிகள் விரிய வியந்து போனான். நம்பவே முடியவில்லை. மனோ இமைகளை சிமிட்டு மறந்து பார்த்திருந்தான். கண்களில் கனிவும் பரிவும் விருந்து கிடைக்க முகமோ கையில் இருக்கும் குழந்தைக்கு போட்டியாக இலகியிருந்தது. மலர்ந்த முகம், விரித்த புன்னகை, புது ஆபரணம் அவளுக்கு சூட்டியதைப் போல் சிவியின் அழகை கூட்டி காட்டியது. சிவியின் உதடுகள் முதல் முறையாக புன்னகையை கண்ட மனோ காண கிடைக்காத அதிசயத்தைப் போல் கண்டு பிரமித்தான். இந்த முகம் இவனுக்கு புதிதாக தெரிந்தது. ஏண்டா நம்ம பாசுக்கு சந்திரமுகியாவும் சாத்விகாவும் மாறுற ஸ்பிளிட் பர்சனாலிட்டி நோய் எதுவும் இருக்காடா? மெல்ல சாகரிடம் கிசுகிசுத்து கேட்டான். சாகரோ பொங்கி வந்த சிரிப்பை மென்று விளங்கினான். குழந்தை பசியில் சினுங்கியால அன்னையின் கையில் கொடுத்தவள் மேக்கப் அறை நோக்கி கை நீட்டினாள். அதற்குள் தனியாக அனைத்து வசதிகளோடு ஃபீடிங் ரூம் செட் செய்து வைத்துள்ளாள். குழந்தையோடு வரும் வாடிக்கையாளர்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளோடும் இங்கு உண்டு. சிவி இவர்கள் அலங்காரத்தை சரிபார்த்து கொண்டிருக்க சாகர் ஷூட்டுக்கு தேவையான லைட்டிங் செய்து கொண்டிருந்தான். ஜெனியோ அங்கு அமர்ந்திருக்கும் குழந்தையின் பாட்டிக்கு எந்த விதமான புகைப்படங்கள் எடுக்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி விளக்கி கொண்டிருந்தாள். அனைவருமே ஆளுக்கு ஒரு வேளையில் பம்பரமாக இருக்க மனோ அப்போதும் வேடிக்கை பார்த்தபடிதான் அமர்ந்திருந்தான். இப்போது வரையிலும் அவரவர்கள் தங்களுடைய வேலையை பார்க்கின்றனர் என நினைத்தவன் தனக்கான வேலைக்காக காத்திருந்தான். தன் கையில் கேமராவை கொடுக்க போகும் நொடி ஆவலும் ஆசையுமாக எதிர்பார்த்து இருந்தான்.
பசியாற்றிய குழந்தை லேசாக உரத்திற்கு சென்றிருந்தது. குழந்தையோடு வெளியே வந்த அந்த இளம் பெண் சிவியிடம் வந்து குழந்தையை நீட்டினாள். உள்ளங்கை விரித்து அந்த இளம் பிஞ்சை தாங்கிக் கொண்டவள் கையில் ஏந்திருந்த குழந்தையை பட்டு போல தடவி கொடுத்தாள். இனிமையான தேன் குரலில் தாலாட்டு போல பாடல் ஒன்றை ஹம்மிங் செய்தபடி நடைபயின்று கொண்டே இருந்தாள். குழந்தை நன்றாக ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றிருக்க சோஃபாவில் படுக்க வைத்தவள் தன்னிடம் இருக்கும் மிருதுவான வெள்ளை நிற பஞ்சு துணியில் குழந்தையை சுற்றத் தொடங்கினாள் சிவி. என்னடா இது, பேபியை துணி மூட்டைய மாதிரி கட்டுறா, சின்ன குழந்தை பாவம் இல்லையா? பதறிய மனோ அருகே இருந்த சாகரின் காதில் முணுமுணுத்தான். ப்ரோ, இது ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம பாரம்பரிய பழக்கம்தான் இது. ஓப்பிங் இப்படி சுற்றுறதுக்கு ஒரு முறை இருக்கு. சரியாக செய்யும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை, பேபி சீராக மூச்சு விடும், அப்புறம் அந்த கதகதப்புலேயும் இன்னும் நல்லா தூங்கும் என பொறுமையாக விளக்கமும் காரணமும் கூறினான் சாகர். இப்பதான் மனோவால் கொஞ்சம் நிம்மதியாக மூச்சு விட முடிந்தது. குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா, ஏ குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா. நிகஸ்தம் சூழ்ந்த அறையில் அனுமதியின்றி யுவன் கைபேசி திடீரென மனோவின் அலைபேசி வழியாக அசிந்து ஒளிந்தது. அந்த ஓசைக்கு விழித்துவிட்ட குழந்தை வீறிட ஒரு முறைப்பில் அனல் அருவியில் மனோவை குளிப்பாட்டி இருந்த சிவி கெட் லாஸ்ட் மெல்லிய குரலில் அழுத்தமாக உத்தரவிட்டாள். படபடத்து பதறிப்போன மனோவும் இந்த நேரத்திற்கெல்லாம் தன் ஜீன் பாக்கெட்டுக்குள் இருந்த அலைபேசியை உருவி எடுத்து அணைத்திருந்தான். மனோ, ஷூட்ல இருக்கிற டைம்ல எல்லாருமே மொபைலை சைலண்ட்ல வச்சுக்கிடணும். இது இங்கு எழுதப்படாத விதி. சட்டத்திட்டங்களை மெல்லிய குரலில் மொழிந்தாள் மறுபுறம் இருந்த ஜென்னி. இதற்குத்தான் இந்த பொறுப்பில்லாதவனை வேண்டான்னு கேட்டாங்களா? தன் நட்புகளை மனதில் திட்டிய சிவி மீண்டும் அந்த பெண்மணிகளோடு சேர்ந்து குழந்தையை உறங்க வைக்க தொடங்கினாள். ஒரு மணி நேரத்திற்கு பின் ஷூட் தொடங்கியது. கேமரா லைட்டிங் அனைத்தையும் சரி செய்து கொண்டாள். குழந்தையை அதற்கான இடத்தில் ஒரு கூடையில் படுக்க வைத்துவிட்டு எதிரே சற்று தள்ளி நின்றாள் சிவி. பின் ஒருமுறை சுற்றும் முற்றும் பார்த்தவள் மனோவை நோக்கி ரிஃப்ளெக்டரை கவர் பண்ணு என அத்திசை நோக்கி கை காட்டினாள். அதுவரையிலும் தன் கையில் கேமராவை தருவாள், இல்லையெனில் தனக்கு கற்றுத் தருவாள் என்ற மிதப்பில் உச்சியில் இருந்த மனோகர் சட்டென்று பள்ளத்தில் விழுந்து உடைந்து போனான். ஏமாற்றத்தில் முகமே சுண்டி போனது. இதற்காகவா வந்தாய்? அனைத்தையும் அப்படியே போட்டுவிட்டு சென்றுவிடு. மனோவின் மனம் தன்மானத்தோடு கூச்சலிட இதே எண்ணத்தில்தான் சவாலாக பார்த்தாள் சிவன்யா. அவள் பார்வை இவனை வெகுவாக சீண்டிவிட அனைவரின் முன்பும் சிறு பிள்ளை என நிரூபிக்க விருப்பமில்லை. பற்களை கடித்தபடி மௌனமாக அவ்விடத்தில் சென்று நின்றான். இப்படித்தான் கி லைட் எல்லாம் எங்கே இருக்கும், எதுக்கு ஆப்போசிட் எங்க லைட் தேவையோ அம்ப ரிஃப்ளெக்டர் வச்சுக்கிட்டா போதும்.
என விளக்கி கூற சாகர் அந்த இடத்தில் நின்று பிடித்தும் காட்ட பின் மனோ வாங்கி கொண்டு வேலையை தொடர்ந்தான். கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் ஆனது. முதலில் குழந்தை உயரத்திற்கு குனிந்து ஒளி எதிரொலிப்பானை பிடித்திருந்த மனோ சிறிது நேரத்திற்கு பின் மண்டியிட்டு பின் அதுவும் முடியாது தரையிலே அமர்ந்து விட்டான். மனோவிற்கு கொடுக்கப்பட்ட முதல் வேலையே அவன் பொறுமையை அதிகம் சோதித்திருக்க சிவி உரைத்ததைப் போல் இந்த துறையில் பொறுமை அவ்வளவு அவசியம் என அனுபவித்து உணர்ந்தான். ஐந்து மணி நேரத்தில் இருபது நிமிடத்திற்கு மேல் அந்த குழந்தை இவர்களுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. கொஞ்சம் குழந்தைக்கு தேவையான உணவு, ஓய்வு, பின் மீண்டும் ஷூட் என்றே நேரம் சென்றது. சிவன்யாவிற்கு எப்போதும் குழந்தையின் சௌகரியமே முக்கியம். அவர்களுக்கு தேவையான நேரம் கொடுப்பவள் பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்திருப்பாள். இதனாலே இவள் எடுக்கும் புகைப்படங்கள் அனைத்தும் அழகோடும் சிறப்பானதாக இருக்க வாடிக்கையாளர்களும் அதிகம் இவளை தேடி வந்தனர். குறைந்தது இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஓ பேபியில் புக்கிங் செய்து கூட காத்திருப்பார்கள். புகைப்பட பிடிப்பிற்கு இடைப்பட்ட நேரத்திலும் இவர்களுக்கு ஓய்வில்லை. அடுத்தடுத்த தீமிற்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து வந்து பேக்ரவுண்ட் செட் செய்வது, குழந்தைகளுக்கான உடை என அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதிலே நேரம் இறுக்கி பிடிக்க ப பரபரப்பாக சுழன்றனர். இடைப்பட்ட நேரத்தில் ஒருவர் பின் ஒருவராக ஜெனியும் சாகரும் மதிய உணவிற்கு சென்று வந்து விட்டனர். மனோவால் ஒரு மணி நேரம் தாமதமாக கடுகடுப்பில் இருந்தாள் சிவி. மனோவிற்கு வேலையை கொடுத்து அமர வைத்துவிட்டு அவளும் உண்ணவில்லை. இடையில் இரண்டு முறை காஃபி மட்டும் எடுத்துக்கொண்டனர். ஒரு வழியாக மாலையில் ஷூட் முழுதும் முடிந்திருந்தது. அடிவயிற்றில் ஊற்றெடுத்த அமில சுரப்பிகள் குடலை கவ்வ வாழ்க்கையிலே முதல் முறையாக பசி என்ற உணர்வு எப்படி இருக்கும் என உணர்ந்தான் மனோகர். பாவி, ஒரே நாள்ல இந்த மனோவை வாடிய கொடிய ஒடிஞ்ச செடிய காஞ்ச கருவாடா மாத்திட்டாளே, ச்ச! மனதில் பொறுமினான். சிவன்யாவின் அனுமதிக்கெல்லாம் காத்திருக்கவில்லை. நேராக ஸ்டுடியோவிலிருந்து வெளியேறியவன் அதே கட்டடத்தில் கீழ்த்தளத்தில் இருக்கும் உணவகத்திற்குள் நுழைந்தான். சிவிக்கு இப்போதும் ஓய்வில்லை. எடிட்டிங் அறைக்குள் அந்த பெண்மணிகளை அழைத்து வந்தவள் அவர்களுக்கு வசதியாக பெரிய திரை கொண்ட கணினி ஒன்றில் எடுத்த அனைத்து புகைப்படங்களையும் காட்டினாள். அதிலிருந்து அழகாக வந்திருக்கும் புகைப்படங்கள் இவர்கள் தேர்வு செய்த விலைப்பட்டியலில் இவர்களுக்கு தேவையானது சிலதை மட்டும் தேர்வு செய்து கொடுத்தனர். பின்னர் உறங்கும் குழந்தையோடு விடை பற்றி கொண்டு கிளம்பினர். முப்பது படம் எடுத்திருந்தால் அதில் பதினைந்து அல்லது இருபது படங்களைத்தான் தேர்வு செய்வார்கள். ஆனால் சிவன்யா எடுத்த அத்தனை புகைப்படங்களும் சிறப்பானதாகவே இருக்கும் எப்போதும். ஆகையால் அதிலிருந்து தேர்வு செய்வதற்கு கூட சற்று அதீத நேரம் தேவையானது. உணவினை முடித்துவிட்டு உள்ளே வந்தான் மனோகர். சிவி இன்னும் உணவு உண்ணவில்லை என மனதில் தோன்றினாலும் அதை கண்டுகொள்ளாது சாகர் ஜெனியோடு சேர்ந்து கொண்டான். மாலை வேலை நேரம் முடிய சாகர் ஜெனியும் கிளம்பினர். மனோகர் ஒரு நொடி தயங்கினான். அவனுக்கு இங்கே முதல் நாள். ஆனால் இதுவரையிலும் எந்தவித விதிமுறைகளையும் அறிவுரைகளையும் சொல்லியிருக்கவில்லை ஷிவி. ஸ்டூடியோ க்ளோசிங் டைம் இதுதான். பின் ஏன் அவளிடம் சென்று அனுமதி கேட்க வேண்டும்? இல்லை கேட்போமா என யோசித்து நின்றான். அதே நேரம் தோளில் ஒரு லேப்டாப் பேக், கையில் சாவியோடு வெளியே வந்த சிவி இவனை கடந்து விறுவிறுவென சென்றாள். பொதுவாக இறுதியாக இரவு அவள்தான் ஸ்டூடியோவை மூடிவிட்டு செல்வது. ஆனால் இன்று வேலைப்பளவில் அடித்து போட்டதைப் போல் அலுத்து போயிருந்தவள் விரைவாக வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள். ஒரு கையால் கட்டியிருக்கும் குழலை அவிழ்த்துவிட்டு தலைமுடிகளை கோதியபடி விறுவிறுவென நடந்தாள். உழைத்து அழைத்து களைத்திருந்த போதும் கம்பீரம் குறையாத தோற்றம். விறுவிறுவென அவள் வேக எட்டுகளோடு ஓடிச் சென்று அவள் நடையோடு இணைந்து கொண்டான் மனோ. மேம் என்றழைக்க நிமிர்ந்து ஒரு முறை நோக்கினால் பட்டை தீட்டிய கத்தியாக பாய்ந்தது பாவையின் பார்வை. மனோவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தனது வேலையை பற்றிய விவரங்களை கேட்க வந்தவன் இந்த ஒரு பார்வையில் பேச வந்த அனைத்தையும் மறந்து போனான். வாட்? குரல் மட்டுமே கொடுத்தவள் பின் இவன் புறம் திரும்பவில்லை. நடையின் வேகமும் குறையவில்லை. உங்களுக்கு சிரிக்க தெரியுமா? வியப்பாக வினவினான். முகத்தை மட்டும் பக்கவாட்டில் திருப்பி இவனை கண்டும் முறைக்க நொடிக்கு நொடி பாவனைகள் மாற்றும் விலைகள் காட்டும் விந்தையில் மிரண்டு போனான். வரவேற்பறை தாண்டி இருவரும் வெளியில் வந்திருந்தனர். குழந்தைங்க கிட்ட மட்டும் சிரிச்ச முகமா இருக்கீங்க தானே, இப்போ மட்டும் ஏன் இந்த முறப்பும் வரப்பும்? எங்ககிட்ட மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லார்கிட்டையும் இப்படியா? But good acting skill. போலியான பாராட்டுடன் வாயோயாது வளவளத்தபடியே வந்தான். ஏற்கனவே எனர்ஜி எல்லாம் வடிந்து வதங்கி வத்தலாக வந்து கொண்டிருந்த சிவிக்கு தலைவலி கூடும் உணர்வை கொடுத்தான். நெற்றியோரம் தடவியபடியே Mano, I am your boss கடிந்து கூறியவள் அதிகாரம் காட்டி அவன் வாயை அடைக்க முயன்றாள். அதுக்குன்னு சிரிக்க கூடாதா? சிரிங்க மேம் என்றவன் சிரித்தும் காட்ட எரிச்சலில் உச்சிக்கே சென்றவள் நடையை தடை செய்து சிலையாக திரும்பி நின்றாள். நான் எப்படி இருக்கணும் நீ சொல்ல தேவையில்லை. இப்ப என்ன வேணும் உனக்கு? வார்த்தைகளிலே வெட்டி விட்டாள். எட்டி உதைத்து தூரம் நிறுத்தினாள். அப்போதே நினைவு வந்தவனாக, என்னோட வேலை பத்தின விவரம் வேணும் என்றவன் வினவ, நீ நாளைக்கு வேலைக்கு வந்தா சொல்றேன் வெறுமையான குரலில் கூறினாள். அலட்சியமா, சவாலா, இல்லை கிண்டலா? என்ன சொல்கிறாள்? மனோவின் அறிவு ஆராய்ந்து அறிய முயன்றது. மின்தூக்கியின் அருகே வந்திருந்தனர் இருவரும். கதவு திறந்த மின்தூக்கியின் உள் நுழைந்த மனோ, சரி வாங்க மேம் அடங்கிய குரலில் அவளையும் அழைத்தான். அவளோ தாண்டி சென்று படிகளில் தடதடவென இறங்கி நடக்கத் தொடங்கி விட்டாள். சரியான சிடுமூஞ்சி சிலுக்கு என்னோட வந்தா நான் என்ன கடிச்சா திங்க போறேன், ஏற்கனவே டயர்டா இருக்கலேன்னு கரிசனப்பட்டா ரொம்ப தான், போனா போகட்டும், மூணு மாடி இறங்குனா பின்னாடி தெரியும் இவளுக்கு புகைந்தான். என்னவோ அவள் வேண்டுமென்றே தன்னை அலட்சியப்படுத்துவதாக தோன்ற மனோவிற்கு நெஞ்சு விம்மி புடைத்தது. முதல் நாள் நிகழ்வை மனதில் வைத்துக்கொண்டு இது என்ன சிறுபிள்ளைத்தனம் என்று தோன்றியது. ஆனால் உண்மையில் சிவன்யா இவனிடம் அலட்சியம் காட்டவில்லை. இவனை ஒரு பொருட்டாகவே இன்னும் அவள் பார்க்கவில்லை என்பதை இவன் உணர்ந்திருக்கவில்லை. அவள் காட்டிய அலட்சியத்திற்கு இனி தானும் குறைவில்லை என காட்டிவிட வேண்டும். அவளை கண்டுகொள்ளவே கூடாதென இவன்தான் சிறுபிள்ளைத்தனமான உறுதியோடு கிளம்பினான். நன்றி.